அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமது வீடுகள்லையோ நம்ம வசிக்கக்கூடிய இடங்கள்லையோ யாராவது நம்மளுக்கு தெரியாமல் ஏதாவது மாந்திரீக விஷயங்களை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய வீடியோ தொகுப்பில் முழுமையாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோ தொகுப்பில் போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு ஒரு வீட்டில் செய்வன இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் எந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய அனுபவ ரீதியாகவும் நிறைய பேர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தினாலையும் உள்ள விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த விஷயத்தை வச்சு உடனுக்குடனே அந்த செய்வன பிரச்சனைகளை என்ன செஞ்சுக்கங்கன்னா சரி பண்ணிக்கிங்க. சரிங்களா? அதாவது ஒருத்த வீட்டில் செய்வனை இருந்துச்சுன்னா முதல் அறிகுறி என்னவா இருக்கும்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு உயிரினங்கள் வந்து இறந்து போகும். சரிங்களா? இறந்து போய்கிட்டே இருக்கும். அந்த ஒரு ஒரு வீட்டில் வந்து செய்வனை இருந்துச்சு அப்படின்னா ஒன்று வீட்டில் பசுமாடு வளர்த்தாங்க அப்படின்னா அந்த பசுமாடு என்ன செய்யும்னா காணாமல் போயிடும். இல்லை அப்படின்னா அந்த பசுமாடு இறந்து போயிடும். சரிங்களா? இல்லை அப்படின்னா இந்த ஆட்டுக்குட்டி, இந்த கோழி, இந்த நாய், இந்த மாதிரி வீட்டுகளில் ஜீவராசிகளை எதையும் வளர்த்து வந்தாங்க அப்படின்னா எந்த வீட்டில் அந்த செய்வனை இருக்கோ அந்த வீட்டில் அந்த விஷயங்கள் வளர்த்தாங்க அப்படின்னா அந்த உயிரினம் என்ன செஞ்சோம்னா ஒன்று காணாமல் போயிடும், இல்லைன்னா இறந்து போயிடும். சரிங்களா? இதே மாதிரி உயிர் சேதங்கள் வந்து ஏற்படும். சரிங்களா? அதாவது எதற்காக இந்த மாதிரி உயிரினங்களுக்கு அந்த மரணம் அப்படிங்கிற மாதிரி இறந்து போகுது அப்படின்னா அந்த செய்வினையினால நம்மளுக்கு அந்த பாதிப்பு வர்றதை இந்த உயிரினமானது ஏற்றுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா நம்ம அதை வளர்க்குறோம்ல, அதனால அந்த வளர்க்குற நன்றிக்கு என்ன செய்யும்னா அந்த ஜீவராசிகள் அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறோம். சரிங்களா? அதனால தான் இந்த செய்வனை மாந்திரீக பிரச்சனையெல்லாம் ஒருத்தர் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து வந்து ஏதாவது உயிரினங்கள் இறந்து போய்கிட்டே கிடக்கும். சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து செய்வன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறலாம். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து உடல்நிலை கோளாறு ஏற்பட்டு தொடர்ந்து மருத்துவ செலவுகள் வந்து ஏற்படும். சரிங்களா? அதாவது மருத்துவ செலவு வந்து இப்போ ஒரு மருத்துவமனையில் நீங்கள் போய் காட்டுறீங்க அப்படின்னா அது சரியாயிரும், மாத்திரை போடுறீங்க, ஊசி போடுறீங்க அப்படின்னா அது சரியாயிரும். சரிங்களா? ஆனால் மருத்துவத்துக்கு புலப்படாத விஷயங்கள் பூராமே அந்த குடும்பத்தில் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அதாவது தொடர்ச்சியாக இப்போ உங்களுக்கு சரியாயிருச்சு அப்படின்னா அடுத்த நபர்களுக்கு ஏதாவது வியாதி வந்துடும். அவங்களுக்கு போய் சரி பண்ணியாச்சு அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி மருத்துவத்தினால செலவு, விரைய செலவுகள் ஏற்பட்டு என்ன செய்வாங்கன்னா அவதிப்படுவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாவே நூறு சதவீதம் என்ன செஞ்சுக்குங்கன்னா உங்கள் வீட்டில் செய்வன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இரவு தூக்கமே வராது. எந்த வீட்டில் செய்வன பிரச்சனை இருக்கோ தூக்கம் வராது. தூங்குனா கெட்ட கெட்ட கனவுகளாக வர ஆரம்பிக்கும். சரிங்களா? கெட்ட கெட்ட கனவுகள் எல்லாம் வந்து மாடை துரத்துவது போல, நாய் துரத்துவது போல, இந்த மாதிரி யாராவது க துரத்துவது போலெல்லாம் கனவு வந்துச்சு, பாம்பு துரத்துவது போல, இந்த மாதிரிலாம் கனவுகள் வந்துருச்சு அப்படின்னாவே இது வந்து முழுக்க முழுக்க மாந்திரீக பிரச்சனை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்திக்கிறணும். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா செய்கிற தொழில்களில் நஷ்டம் ஏற்பட்டு இருக்கிறத புறம் இழந்துட்டு நடுத்தரில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். சரிங்களா? செய்வினைனா என்ன அப்படின்னா, செய்வினையில் நிறைய வகைகள் நான் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வீடியோ தொகுப்பில் சொல்லியிருக்கேன். பொதுவான பலன் செய்வனை அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்கிறதற்கு உண்டான ஆயுதம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதாவது நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கலை அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி செய்வினை செஞ்சு நம்ம என்ன என்ன செஞ்சிருவாங்கன்னா அந்த வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவாங்க. சரிங்களா? இந்த செய்வன பாதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது உங்களுக்கு செய்வனை வச்சாலும் இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். இல்லை நீங்கள் யாருக்காவது செய்வனை நீங்கள் வச்சிருக்கீங்க, கால அடைவில வந்து உங்களை வந்து அது பாதிப்படைய செய்யும். சரிங்களா? சில பேர்லாம் செய்வனை வந்து வைப்பாங்க, வச்சுட்டு அந்த காலம், அதாவது காலம் இருக்கிற வரைக்கும் போய் அவன் செய்வனை வை வச்சவனுக்கு போய் வேலை செஞ்சிடும். காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த செய்வனை வெளியேறிடுச்சு அப்படின்னா திரும்பி யாருக்கிட்ட வரும் அப்படின்னா யார் செய்வனை வைக்க சொன்னாலும் அவனுக்கிட்ட வந்துடும் அந்த செய்வனை. சரிங்களா? அதனாலதான் செய்தவனுக்கு அந்த செய்வினை அப்படிங்கிறது சொல்லுவோம். யாரு செஞ்சானோ அவனுக்கும் அது வேணாதான். சரிங்களா? அதனால குறிப்பிட்ட அளவு நாள் கழிச்சு என்ன செஞ்சிரும்னா அந்த செய்வனை வந்து யார் செய்ய சொன்னாங்களோ அவனுக்கிட்ட வந்துடும். சரிங்களா? அவனுக்கிட்ட வந்துருச்சு அப்படின்னாலும் இதே போல அறிகுறிகள் தான். செய்வனை வந்து வச்சு யாராவது வச்சிருந்தாங்க அப்படின்னா அதே அறிகுறிகள் தான் அவனுக்கும் இருக்கும். சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நம்மளுடைய கோவிலுக்கு வரக்கூடியவங்க குறியில் குறியில பார்க்கும்போது என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா செய்வனையே வைக்க சொல்லியிருப்பாங்க. அது கால அளவில் இவங்கள்ட்டே வந்திருக்கும். சரிங்களா? இவங்கள்ட்டே வந்துட்டு இந்த மாதிரி கோளாறுலாம் கொடுக்க ஆரம்பிக்கும். இவங்க என்ன செய்வாங்க, எனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால இந்த மாதிரி ரெண்டு விஷயத்துக்குமே ஒரே செய்வனை உண்டான அறிகுறிகள் தான் இருக்கும். சரிங்களா? வேறுபாடுலாம் இருக்காது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சாவே ஏதோ ஒரு இரத்த கவுள் வாடை அடிக்கிற மாதிரியே இருக்கும். சரிங்களா? சில பேர்களுக்கு செய்வனை வீட்டில் இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சாவே அந்த வீட்டுக்குள்ள ஒரு இரத்த கவுள் வாடை அடிக்கும், குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினச்சாவே குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது, தட்டி தட்டி போகும். சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாது. அந்த குடும்பத்தில் வந்து கல்யாணம்னு ஒரு பேச்சு எடுத்தாவே அதுக்குண்டான தடைகளை உருவாக்கிரும். சரிங்களா? ஒன்று பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குண்டான வரன் வந்து கிடைக்காம திருமணம் வந்து தள்ளி தள்ளி போகும். சில பேர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் அப்படியே தட்டி தட்டி போகும். கரு தங்காது, கரு வந்து உருவானாலுமே அப்படியே அழிஞ்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தாவே வீட்டில் வந்து செய்வன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? ஏவலுங்கிறது தனி. ஏவல்னா குறிப்பிட்ட ஒரு நபருக்கு மட்டும் ஏவல் பண்ணுவாங்க. சரிங்களா? அந்த ஏவல் பண்ணுனாங்க அப்படின்னா நான் ஏற்கனவே வீடியோ தொகுப்பில் போட்டிருக்கேன், ஏவல் வந்து என்னென்ன செய்யும் அப்படிங்கிறத வீடியோ தொகுப்பில் போட்டிருக்கேன். இது வந்து செய்வினை, அதாவது குடும்பத்தையே ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் இந்த செய்வினை வைப்பாங்க. அந்த செய்வினையெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஒரு வீட்டில் வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த வீட்டை விட்டு காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக செய்வினையை உள்ள இது பண்ணுவாங்க. சரிங்களா? அது மாதிரி நிறைய அறிகுறிகள்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தாவே நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உடனுக்குடனே ஏதாவது ஒரு மாந்திரீகரை பார்த்து சரி பண்ணிக்கிறணும். இல்லை அப்படின்னா அப் அந் நம்ம குடும்பத்தினுடைய எல்லா விஷயத்தையுமே கீழே கொண்டு வந்துடும். சரிங்களா? வருமானம் முதல் மனிதருக்கு தேவை வந்து வருமானம். அது எதை செய்வனை வந்துருச்சு அப்படின்னா முதல்ல எதை கையை வைக்கும் அப்படின்னா வருமானத்தில் தான் கையை வைக்கும். ஏன்னா வருமானம் இருந்தால் தானே அவனுக்கு உண்டான வழிகளை தேடி போயிடுவான். அதனால் வருமானத்தை பூரா லாக் பண்ணி போயிடும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா உடனுக்குடனே ஏதாவது மாந்திரீகர்களை பார்த்து சரி பண்ணிக்கக்கூடியது அவசியம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட shiva ruthrakali arulvaku peedam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.